MECHANICAL BASIC CONCEPTS சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
நம்ம வீட்டில் லைட் மற்றும் பேனை இரு பக்கத்திலிருந்தும் ஆன் அல்லது ஆஃப் செய்யலாம். இரண்டு வழி சுவிட்ச், டூ வே சுவிட்ச் பயன்படுத்தினால்.
Two-way switch construction ரொம்ப சிம்பிள். இதில் ஒரு இன்புட் சி மற்றும் இரண்டு அவுட்புட்ஸ் L one, L two இருக்கும். கனெக்ஷன் செய்த பிறகு சுவிட்ச் பொசிஷன் ஒன் கரண்ட் சி இலிருந்து எல் ஒன்றுக்கு ஃப்ளோ ஆகும். சுவிட்ச் பொசிஷன் டூ கரண்ட் சி இலிருந்து எல் இரண்டுக்கு ஃப்ளோ ஆகும். இரண்டு சுவிட்சுகளை பயன்படுத்தி ஒரு மின்சுற்று அமைக்க முதல் சுவிட்சின் காமன் டெர்மினலை சப்ளை இணைக்கவும். இரண்டாவது சுவிட்சின் காமன் டெர்மினலை விளக்கின் ஒரு முனையுடன் இணைத்து விளக்கின் மறுமுனையை நியூட்ரல் வயருடன் இணைக்கவும். முதல் சுவிட்சின் எல் ஒன் டெர்மினலை இரண்டாவது சுவிட்சின் எல் டூ டெர்மினலுடனும், முதல் சுவிட்சின் எல் டூ டெர்மினலை இரண்டாவது சுவிட்சின் எல் ஒன் டெர்மினலுடனும் இரண்டு தனித்தனி வயர்கள் மூலம் இணைக்கவும்.
இரண்டு சுவிட்சுகளும் மேலோ அல்லது கீழோ இருந்தால் விளக்கு அணைந்தே இருக்கும். ஒரு சுவிட்ச் ஆஃப் நிலையில் மற்றும் மற்றொரு ஆன் நிலையில் இருந்தால் சி ஏழொன்று ஏழு இரண்டு சி என மின்னோட்டம் பாய்வதால் விளக்கு எரியும். மற்ற பக்க சுவிட்சை ஆஃப் செய்தால் விளக்கு அணைந்தே இருக்கும். மீண்டும் ஒரு பக்கம் சுவிட்சை ஆன் செய்தால் சி ஏழு இரண்டு ஏழொன்று சி என மின்னோட்டம் பாய்வதால் விளக்கு மீண்டும் எரியும். சுவிட்சுகளின் பின்னால் இணைப்பு எப்படி செயல்படுகிறது என்று பார்க்கலாம்.